ஹலோ ஹலோ, நன்றி, வணக்கம். இது நடுநிலைப்பள்ளி சேர்ந்திருங்க. இத்தனை வருஷம், 25 வருஷம் வேலை பார்த்தவங்க ரிட்டையர் ஆகி வீட்டில் இருக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.
நினைவு பரிசு வழங்குவார்.
60க்கே எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இப்போ 1200க்கு அவங்க நிலைமையெல்லாம் நினச்சி பார்க்கும்போது கொஞ்சம் பிரமிப்பாக இருக்குது.
இந்த ஒரு நாளோட உங்களுடைய தொடர்பு வந்து விட்டு போயிடக்கூடாது. தொடர்ந்து வந்து பள்ளிக்கு நீங்க வந்து வருகை தரணும். நாங்க வந்து எங்களுடைய ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து
நதியா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்ததாக சந்திரகாந்தி டீச்சர் அவர்களை. அடுத்ததாக நமது ஆயமா திருமதி பங்கஜம் மேம் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்துவதற்காக திருமதி மகேஸ்வரி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்ததாக நாகசன்.
ஓகே.
நினைவு பரிசு வழங்குவதற்காக திரு பிரேம்குமார் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
வணக்கம், நான் சண்முகப்பிரியா. நான் திருப்பூர். நான் இங்கே இந்த ஸ்கூலில் தான், வீரபாண்டி ஸ்கூலில் படித்தேன். முன்னாள் மாணவியாக இருந்தேன். 1998லேருந்து நாங்கள் இங்கே எயிட் ஸ்டாண்டர்ட் முடித்தோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் இங்கே படித்த வரைக்கும் வந்து இந்த ஸ்கூலோட நினைவுகள்ங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இந்த ஸ்கூல் பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு புளிய மரம் இருக்கும். எங்கள் லைஃப்லேயே நாங்கள் மறக்க மாட்டோம். அதுதான் எங்கள் முன்னாள் ஸ்டேஜ். அங்கே நாடகம் நடிச்சிருக்கோம், டான்ஸ் ஆடி இருக்கோம். நாங்கள் வந்து நிறைய விஷயங்கள் சாப்பிட்றதே அங்கே உட்காந்து பண்ணியிருக்கோம். அந்த மரம் எங்களால் மறக்க முடியாத விஷயம். எங்களுக்கு பின்னாடி இருக்க ஆசிரியர்கள், அவர்களை எங்களை வாழ்க்கையில மறக்கவே முடியாது. அவர்கள் தான் எங்களோட ஏணிப்படி. அவங்க தூக்கி விட்ட அந்த ஏணியில தான் இன்னைக்கு பல மேடைகளை நாங்கள் பல விதமா சாதிச்சுட்டு வந்திருக்கோம். இத்தனை லேடிஸ் இவ்வளோ தைரியமா இந்த ஃபங்க்ஷன் வந்து அட்டன் பண்றோம்னா அதுக்கு வந்து இங்க படிச்ச அந்த தைரியமும் இவங்க கொடுத்த அந்த இதுவும் தான். அதே மாதிரி சக மாணவர்கள் அவங்கெல்லாம் எங்க கூட பழகுற விதங்கள் எல்லாமே வந்து வெரி சூப்பர். எப்படி சொல்றது, வார்த்தைகளே கிடையாது. மனசளவுல பெரிய சந்தோஷமா இருக்கு. இந்த நிகழ்ச்சியை வந்து நடத்த நாங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு முடியாம மறுபடியும் அந்த முயற்சி விடலை. இத்தனை பேர்த்தோட கூடுதல் தான் அதெல்லாம் வந்து இத்தனை பேரோட ஒரு நம்பிக்கை தான் இந்த நிகழ்ச்சியை நடந்திருக்கு. நான் இங்க படிச்சேங்கிறதையும் தாண்டி என் பொண்ணு, என் பையன், என் தம்பி பசங்க எல்லாருமே இங்க படிச்சிருக்காங்க. என் பையன் இந்த ஸ்கூல்ல முடிச்சுதான் இப்போ காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறான். என் பொண்ணு 11வது படிச்சுட்டு இருக்கா.
தம்பி பசங்களும் இங்கே தான் படிக்கிறாங்க. இதை சொல்லும் போதே ரொம்ப பெருமையா இருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த ஸ்கூல்ல முப்பெரும் விழா நடத்தப்ப நான் டான்ஸ் டீச்சரா இங்க ஒர்க் பண்ணினேன். பங்கஜம் மிஸ்ல இருந்து குருசாமி சார் எல்லாருமே வந்திருந்தாங்க. சீல்டு வாங்கியிருக்கேன். அந்த ஸ்கூல்ல வந்து எஸ்எம்சி உறுப்பினரா இருக்கேன். ஸோ இந்த ஸ்கூல்ல இருந்து நிறைய விஷயங்கள் என்னை வந்து வளர்த்தி விட்டுருக்கு. அதை நினைக்கும் போது ரொம்ப பெருமையா இருக்கு. இங்க வந்திருக்க எல்லா மாணவர் மாணவியருக்கும் டீச்சர்ஸ் எல்லாருக்குமே வந்து இப்போ ஒர்க் பண்ற எல்லா டீச்சர்ஸுமே எனக்கு தெரியும். நான் கொஞ்சம் பாதி நாள் டான்ஸ் மிஸ்ஸாகவும் இங்கே ஒர்க் பண்ணியிருந்தேன். ஸோ ரொம்ப நினைக்கும் போது பெருமையா இருக்கு. நன்றி, thank you.
வணக்கம், என் பேர் சிந்துபிரியா. நான் இந்த ஸ்கூல்ல 91ல இருந்து 1998 வரைக்கும், ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து 8th standard வரைக்கும் இங்கே தான் படித்தோம். இங்க வந்து நிறைய மெமரிஸ் இருக்கு இந்த ஸ்கூல்ல. நாங்க எங்கெங்கேயோ படிச்சிருந்தாலுமே எங்களுக்கு ஸ்கூல் எங்க படிச்சீங்கன்னு கேட்டா டக்குன்னு எனக்கு வீரபாண்டி ஸ்கூல் மட்டும்தான் சொல்லணும்னு தோணும். அந்த அளவுக்கு அவ்வளோ நினைவலைகள் இருக்கு. நான் படிக்கும்போது இங்க 300 ஸ்டூடெண்ட்ஸ் தான் இருந்தாங்க. 8th வரைக்கும் தான் இருந்துச்சு. நாங்க போனதுக்கு அப்புறம் தான் இங்க ஹையர் செகண்டரிஸ் எல்லாமே வந்துச்சு. இங்க வந்து இட பற்றாக்குறை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நாங்க இப்போ எல்லாரும் சேர்ந்து எங்களால முடிஞ்ச ஏதாவது உதவி செய்யலாம்னு தான் இங்க வந்திருக்கோம். இப்போ வந்து எங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து வந்திருக்கோம். ஃபங்க்ஷன் நடத்திட்டு இருக்கோம். இங்க இந்த ஸ்கூல்ல வந்து இப்ப இட பற்றாக்குறையா இருக்குன்னு சொல்றாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய சேர்ந்ததுனால இட பற்றாக்குறை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தமிழக அரசாங்கம் இதுக்கு முயற்சி எடுத்து ஏதாவது உதவி செய்யணும்னு நாங்க கேட்டுக்கிறோம்.
அன்னைக்கு எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்க, இன்னைக்கு எத்தனை ஸ்டூடெண்ட்?
அன்னைக்கு நாங்க படிக்கும் போது 300 ஸ்டூடெண்ட்ஸ் தான் இருந்தாங்க. இப்ப வந்து ஆயிரக்கணக்கில் இருக்காங்க. ஸோ.
கை காமிங்க, கை எல்லாரும் கை காமிங்க. சும்மா கை காமிங்க, சும்மா கை காமிங்க.
இந்த வருஷம் 1998வது வருஷத்தில் படித்த மாணவர்களுடைய இந்த செயல்பாட்டில் இருக்கும்போது 1200 குழந்தைகள் இருந்தாங்க. ஒவ்வொரு வகுப்புலையுமே ஏறத்தாழ 100 குழந்தைகளுக்கு மேலே. 8ஆம் வகுப்புலேயே 2 செக்ஷன், 8, 7, 6 என்ற நிலையில் எல்லாம் 2 செக்ஷன் 3 செக்ஷன் வகுப்புகள் இருந்தது. ஆனால் காலையில் 8 மணி முதலே இந்த பள்ளியில் நாங்கள் நடத்த துவங்கிடுவோம். அன்றைக்கு இங்கே படித்த மாணவர்கள் ஏறத்தாழ ஏசி ஸ்கூலுக்கோ அல்லது வந்து பொங்கலூர் ஸ்கூலுக்கோ போனாலும் அந்த இடத்துல கணக்கு பாடத்திலேயோ அல்லது அறிவியல் பாடத்திலேயோ 100க்கு 100 மார்க் வாங்கிய மாணவர்கள் ஏராளம். அந்த நிலையில பார்க்கும்போது இது ஒரு அரசு நடுநிலை பள்ளியாக இருந்தாலும் இந்த பள்ளியில வந்து இது மேனேஜ்மெண்ட்டு பள்ளியாட்டா அவ்வளவு ஒரு நல்ல ஒழுக்கத்திலையுமே நல்ல ஒரு செயல்பாட்டிலுமே இருந்ததுனால இன்றைக்கு இந்த பள்ளியானது மேல்நிலை பள்ளியாகி இந்த அளவுக்கு வளர்ச்சியாகி இன்றைக்கு பெரும்பாலான பெற்றோர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று பார்க்கும்போது இந்த மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்களுக்கு ஆங்கில பள்ளிகளுக்கு சென்று படிக்கிறாங்க. இருந்தாலும் ஆனால் இப்படிப்பட்ட செயல்பாடுகள் நடைமுறையில் பார்க்கும்போது இந்த ஒற்றுமை, ஒரு அன்பு, நேசம் என்ற நிலையில எதிர்பார்ப்பு அந்த பள்ளியில நாம் எதிர்பார்க்க முடியாது. இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி நடக்கிறது என்றால் கவர்மெண்ட் பள்ளியில் படிக்கக்கூடிய குழந்தைகள் மூலம்தான் இப்படிப்பட்ட ஒரு எழுச்சியுமோ ஒரு நல்ல ஒரு செயல்பாட்டை நாம் எதிர்பார்க்க முடியும். அந்த நிலையிலும் கூட என்னுடைய பையன் பொண்ணு கூட இந்த பள்ளியில் தான் படித்தாங்க. படித்து ஆனால் அதே நிலையில் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், அருண்குமார், சகிலா, ஆக சகிலா 8வது வரலும் படித்தான். அதே மாதிரி அருண்குமார் 8வது வரலும் இந்த பள்ளியில் படிச்சிருக்கான். படித்த காலத்தில் கூட ஆசிரியர்கள் நல்ல முறையில் எல்லா கூட இங்கே பணிபுரியக்கூடிய ஆசிரியர்கள் அத்தனை பேரும் சிறப்பாக பணியாற்றினாங்க. நல்ல தங்களுடைய கடமைகளை சரியாக செய்து சிறப்பித்தார்கள். அதே போல இது அரசு பள்ளி என்று சொல்ல முடியாத அளவிற்கு ஒரு பெரிய ஒரு அதே வேளையில் ஒரு மாடல் ஸ்கூலாக கூட இது இருந்திருக்கிறது.